எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வகுப்பு 4, பருவம் 1, செயல்பாடு 4. உள்ளுறுப்புகளை அறிவேன். இதயம் மற்றும் சிறுநீரகம். ஆசிரியர் பள்ளியிலுள்ள ஸ்டெதஸ்கோப் மாதிரியையோ அல்லது அறிவியல் உபகரணப் பெட்டியிலுள்ள ஸ்டெதஸ்கோப்பையோ மாணவர்கள்கிட்ட கொடுத்து மார்பு பகுதியில் வைக்க சொல்லணும். அப்போது கேட்கும் சத்தத்தை உற்று நோக்க சொல்லணும். மாணவர்கள் உற்று நோக்கிய பின்னர் கட்டகத்தில் உள்ள வினாக்களை கேட்டு காணொளியை காண செய்யணும். அதன் பின்னர் கட்டகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களை கேட்டு கலந்துரையாடி இதயம் குறித்த கருத்துக்களை மாணவர்களைக் கொண்டே தொகுக்க செய்யணும். பின்னர் இதயம் போலவே சிறுநீரகத்துக்கும் கட்டகத்தில் உள்ளவாறு செயல்பாட்டை செய்து முடிக்கணும். செயல்பாட்டின் இறுதியில பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பயிற்சிகளை செய்ய சொல்லணும். இந்த பாட வேலை முடிந்தவுடன் பற்கள் தொடர்பான ஒரு முன் தயாரிப்பை மாணவர்களுக்கு கொடுக்கணும். மாணவர்களை 3 குழுக்களா பிரித்து ஒவ்வொரு குழுவுக்கும் கட்டகத்தில் உள்ள வினா தொகுப்புகளை கொடுத்து அதற்கான பதில்களை வீட்டிலுள்ள பெரியவர்களிடம் கேட்டு அறிந்து வர சொல்லணும். வகுப்பு 4, பருவம் 1, செயல்பாடு 5. பற்கள். நாம் சென்ற பாடவேளை இறுதியில மாணவர்கள்கிட்ட கேட்டு வர சொன்ன மாணவர்களின் சிந்தனைக்கு வினாவிற்கான விடையை கேட்டு சரியாக பதிலளித்த மாணவர்களை பாராட்டணும். அத்துடன் சரியான விடையை உறுதி செய்யணும். பின்னர் மாணவர்கள் முன் தயாரிப்பில் திரட்டி வந்த தகவல்களை ஒவ்வொரு குழுவாக வகுப்பறையில் வழங்க செய்யணும். அவர்கள் சொல்லும்போது பால் பற்கள், நிலைத்த பற்கள், பற்களின் முக்கியத்துவம், வாய் நலத்தின் அவசியம் ஆகிய கருத்துக்களை செயல்பாட்டின் மூலம் விளக்கணும். தொடர்ந்து கட்டகத்தில் உள்ளவாறு புகைப்பட சட்டத்தை மாணவர்களைக் கொண்டு உருவாக்கி புகைப்படத்தை எடுத்து வகுப்பறையில் காட்சிப்படுத்தணும். அதன் பின்னர் வலுவூட்டும் விதமா விரைவு துலங்கல் குறியீட்டில் உள்ள பாடலை காண செய்து மாணவர்களையும் பாட சொல்லணும். செயல்பாட்டின் இறுதியில மாணவர்களின் சிந்தனைக்கு வினாவை கேட்பதுடன் பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பயிற்சிகளை செய்ய சொல்லணும். வகுப்பு 4, பருவம் 1, செயல்பாடு 6. எலும்புகள் மற்றும் தசைகள்.
நாம் சென்ற பாடவேளை இறுதியில் மாணவர்கள்கிட்ட கேட்டு வர சொன்ன மாணவர்களின் சிந்தனைக்கு வினாவிற்கான விடையை கேட்டு சரியாக பதிலளித்த மாணவர்களை பாராட்டணும். அத்துடன் சரியான விடையை உறுதி செய்யணும். பின்னர் மாணவர்களை ஒரு மேஜிக் செய்யலாமா என கூறி கைக்குட்டையை குச்சிகளின் மீதும் தரையின் மீதும் போட்டு உற்று நோக்க செய்யணும். அப்போது வடிவம் தெரிவது பற்றி கலந்துரையாடி எலும்புகளின் அவசியம் பற்றி விளக்கணும். பின்னர் மாணவர்களின் உடலின் சில பாகங்களை அழுத்தி பார்க்க சொல்லியும் பள்ளியில் உள்ள எலும்புக்கூடு மாதிரியை காண்பித்தும் எலும்பு மற்றும் தசைகளை பற்றி விளக்கணும். பின்னர் வாசித்து அறிவேன் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களை கேட்டு அதற்கான விடைகளை பாடநூலில் பக்க எண் 86ல கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பின் கீழுள்ள பத்தியை படித்து கண்டுபிடித்து பாடக்குறிப்பேட்டில் எழுத சொல்லணும். செயல்பாட்டின் இறுதியில் பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பயிற்சிகளை செய்ய சொல்லணும். வகுப்பு 4, பருவம் 1, செயல்பாடு 7. தந்தனத்தோம் என்று சொல்லியே. முதலில் தேவையான பொருட்களை சேகரித்து வில்லுப்பாட்டிற்கான வில் ஒன்றை செய்யணும். பின்னர் அனைத்து மாணவர்களையும் பங்கேற்க செய்து கட்டகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வில்லுப்பாட்டை பாடணும். இந்த வில்லுப்பாட்டின் மூலம் நல்ல தொடுதல், தவறான தொடுதல், மாணவர்களுக்கான உதவி எண்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். வில்லுப்பாட்டின் இறுதியில் பயணம் செய்வோம் பகுதியில் உள்ள பயிற்சிகளை செய்ய சொல்லணும். மீண்டும் அடுத்த கட்டகத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.